aaraa YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரத்தில் பிரம்மோற்சவமானது வெகு விமர்சையாக நடைபெற்று இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய வீடியோக்களை பார்த்து வந்துட்டுருக்கோம். 25/5/2024 ஆகிய இன்று பிரம்மோற்சவோட ஆறாம் திருநாளானது வெகு விமர்சையாக நடைபெற்றுட்டு இருக்குங்க. இந்த ஆறாம் திருநாளில் ஸ்ரீ பேரருளாளன் வேணுகோபாலன் திருவுருவத்தில் எழுந்தருளிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிச்சா. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு வேணுகோபாலன் மாதிரியே அப்படியே இருந்தார் வரதராஜன். பார்க்க அவ்வளோ ரம்யமாக அழகாக இருந்தார். அந்த கண்கொள்ளா காட்சி நீங்கள் கண்டு மகிழுங்கள்.
நீங்க தான் பின்னாடி போனா, நான் பின்னாடி போறேன்? நான் தானே நான் எப்படி பின்னாடி போவேன்? நான் பின்னாடி போறேன்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.